வா எழுதலாம் வா மேலே. ம் ஹாய் கிரிஷ் கேமர், ஹாய். நீ வந்து உக்காருவா. ஹாய் நானா, காலை வணக்கம், சாரி மாலை வணக்கம். வாங்க. காஃபி குடிச்சாச்சா? காஃபி குடிச்சாச்சா கிரிஷ் கேமர்? அப்பனே மேலே எழுதலாம் வா, ஈஸி தான். நாளைக்கு போய் காமிக்கணும்னா நான் இல்லைன்னா அடிச்சிருவாங்க. வா நானா. இப்போ பேட் இருக்குது, பேடில் வச்சு எழுதலாம் வா. எஸ் எஸ், வாங்க வாங்க. எதுக்கு இந்த எஸ்ஸு? நம்மளும் சேர்ந்து எல்லாம் மேடை ஏறுவோம், அதுவா? அதுக்காக வேணாண்ணா. அப்படியே வா. அப்பா வந்தால் சொல்லிடுவேன் நானா, அப்பா அடிச்சிடும் கோவத்தில். அப்புறம் அப்பா வந்தால் கலர் அடிக்கணும் உக்காந்து கூட. இப்போ நீ எழுதிடு, அப்போ தான் கலர் அடிக்க முடியும். கொடு வா. எனக்கு கோவம் வராது. ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கு நயன்தாரா. கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாளா சாமி. எப்பவும் இதுதான், சின்ன வயசுலேருந்தே ஆல்மோஸ்ட் 10 இயர்ஸாக இதே ஹேர் ஸ்டைல் தான், வேறெல்லாம் மாற்ற மாட்டேன். வெளியே போனேன்னா மட்டும், வீட்டில் இருந்தால் கொண்டை, வேறு எதுவுமே இருக்காது. ஒன்லி கொண்டை. கொண்டை மிஷினே பேர் வாங்கினவோம். கொண்டைக்காரின்னு வாங்குவோம் நிறைய பேர், கொண்டை மிஷின்னு வாங்குவோம். கொண்டையை தான் எப்போ யார் எப்போ பார்த்தாலும் எதுக்கு பார்த்தாலும். எனக்கா முடி நிறைய உதிருது இல்லையா, அதனால் அவ்வளோவா இது பண்ண மாட்டேன். அம்மா லூஸு அக்கா. ஏன்னாண்ணா ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கு நயன்தாரா. கரெக்டாக தானே பச்சேன்? நிஜமா லூஸு அக்கா. சரி ஸ்க்ரூ டிரைவர் கூட டைட் பண்ணிக்கிறேன். உன் ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கு நயன்தாரான்னு தானே சொன்னேன், அப்புறம் எதுக்கு லூசுன்றா? ஐயோ யாருமே என்னை காப்பாற்ற வர மாட்டீங்களா? அழுகுறாளாமா? நீ போடுற தங்கிலீஷ் ஃபஸ்ட்டு நான் தான் அழுகணும், நீ எதுக்கு அழுகுற? நான் தான் குடங்குடமாக அழுது ரொப்பணும் தண்ணியை. எங்கள் அம்மாவுக்கு வேலையாச்சும் மிச்சமாகும், தண்ணி பிடிக்கிற வேலை வீக்லி ஒன்ஸு. நான் ஓடிடுவேன்னு சொல்லு, ஓடிரவா சொல்லு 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 சொல்லு, நான் என்ன தப்பு பண்ண சொல்லு சொல்லு. வா. Okay done. Pencil எடுத்துன்னு வா. அக்கா மேலே அத்தை மேலே உட்காந்து எழுது. ம் ஒரு சேர் எடுத்துக்கோ, போயிடலாம். சேர் எடுத்துன்னு வா, blue colour, blue or brown, anything you take and come. நான் ஓடிரவா சொல்லு அக்கா. உங்கள் ஃபேவரட் டிஷ்ஷு? எல்லாமே சாப்பிடுவேன் நான். நிஜமாலுமே சீரியஸாக சொல்கிறேன், பொய் சொல்ல நான். எது கூட எம்மதமும் சம்மதன்ற மாதிரி எந்த சாப்பாடும் சம்மதம் தான். என்னோடய ஃபேவரட் டிஷ்ஷு தானே கேட்டேன். என்னோடய ஃபேவரட் டிஷ்ஷு வந்து டாடா ஸ்கை.
எல்லாமே சாப்பிடுவேன் நான் உண்மையிலே. பிரியாணி கொடுத்தாலும் சாப்பிடுவேன், தண்ணி சோறு கொடுத்தாலும் அதுக்கு சைட் டிஷ் சூப்பராக இருந்தால் சாப்பிட்ருவேன். காலை தொட்டு கும்பிட்டு வாங்கிக்குவேன். அத்தை கூட கூழ் பிடிக்கும், களி பிடிக்கும். களி கூட காம்பினேஷன் நல்லா நாட்டுக்கோழி சிக்கன் இது வரைக்கும் நான் வச்சிருந்தில்ல, கேள்விப்பட்டேன். சிக்கன் குழம்புனாலே போதும். வேணாம் அப்புறம் தாங்க மாட்டேன். என்னன்னா வெயிட் கொடுக்க போறியா? ஒன்றும் கையில் வெயிட் இல்லை, கொடு, தாங்குற அளவுக்கு கொடு. இது ரொம்ப பிடிக்கும். எது ரொம்ப பிடிக்குமா? கர்ட் ரைஸ் சூடாக இருக்கணும் கர்ட் ரைஸு. ஆனால் அதில் ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டால் பிடிக்காது, தாளிப்பு கொடுக்கணும். ஆனால் கர்ட் ரைஸ் பிடிக்கும், சுட சுட கொடுத்தா. எப்படி கொடுத்தாலும் கர்ட் ரைஸ் சாப்பிட்ருவோம், சூடாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். பிரியாணி நானே சாப்பிட்ற தொட்டு, நானே செஞ்சு சாப்பிட்ற தொட்டு பிடிக்கலையே என்னவோ எனக்கு அது. ஆனால் கொடுத்தா சாப்பிடுவேன். அது கூட எல்லாமே சாப்பிடுவேன் நான். பொங்கல் கொடுத்தா சூடாக சாப்பிட்ருவேன், உப்பிட்டு கொடுத்தாலும் சூடாக சாப்பிடுவேன். இட்லி தோசைலாம் நீ எப்படி கொடுத்தாலும் பிடிக்காது, வேஸ்ட்டு நீ அக்கா. இல்லை நானே பிரியாணி செஞ்சு சாப்பிட்ற தொட்டு பிடிக்கல, வேறவங்க செஞ்சு கொடுத்தா பிடிக்குமோ என்னமோ. அது சுட சுட சாப்பிட்றதுக்கு நல்லா உக்காந்துங்கன்னு லட்சணமாக யாருன்னா செஞ்சு கொடுத்தா வாழை இலையில போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை. தலைவிதி மாறணும். அது எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் நேரம் வரும். My favourite chicken fried rice, yummy yummy. உனக்கு ஒரு ஆள் செஞ்சு தராங்க, அதனால ஃபேவரட்டாக தான் இருக்கும். நீயே செஞ்சு சாப்பிட்டு பாரு, அப்போ ஃபேவரட் ஆகுதா இல்லையான்னு தெரியும்.